வெங்காய பூ வர, மற்ற வந்து கனவா குழம்பு, மற்ற வந்து பீட்ரூட். உங்களுக்கு வந்து கம்ப்ளைண்ட் என்னன்னு சொன்னா, நாங்க எங்களோட அக்காக்கள் வந்து போனோன்னா தான் நாங்க வந்து நல்ல சாப்பாடு செஞ்சு சாப்பிட்றோமாமான்னு சொல்லி கம்ப்ளைண்ட்.
கம்ப்ளைண்ட் இல்லாத உண்மை.
அது உண்மை இல்லை. சரி, இப்ப இதுல இப்படி பண்றேன் இல்ல, இந்த தக்காளி பழத்தை நான் வந்து வந்து இதே வந்து நான் எப்படி தெரியுமா விடுவேன், இப்படி போட்டுடுங்க.
ம். இது கைக்கு பாது பாதுகாப்பு இல்லை.
அது உங்களுக்கு பழைய வழி. உப்பு போட்டு உள்ளி. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கே சோயா மீட் கறி, அதாவது வந்து பிரட்டலும் வந்து சூப்பராக வந்து ரெடியாக இருக்குது. பார்த்தீங்களா எப்படி வந்து? ஓகே, சொல்லுங்க நீங்கள் என்ன சாப்பாடுன்னு சொல்லி.
சோறு, பச்சை சோறு, இது வெங்காயத்தடல், இது கனவா குழம்பு.
ஆ ஆ ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S vlog. இன்றைக்கு எங்கள் சேனல் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னா ஒரு சமையல் வீடியோ தான் பார்க்க போறீங்க. என்னன்னு சொன்னா என்னடா பாப்பீங்க, பல்ல நேற்று இழுத்துட்டு கழிச்சவள் இன்றைக்கு வந்து வடிவா கழிக்கலாம்னு பல்லு கொதியெல்லாம் கொஞ்சம் சுகமாகி வந்திருக்கு. என்னன்னு சொன்னா பார்த்தீங்கன்னு சொன்னா குளிச குடிச்ச வழியா கொஞ்சம் சுகமாகி வந்திருக்கு. கொஞ்சம் சின்ன ஒரு வலி ஒன்று இருக்குது. ஆனா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பல்லுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனைன்னு பாருங்க. எவ்வளவு காலம் எனக்கு தெரியாது இது. பல்லு கொதியன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் கொண்டு போய், அதாவது வந்து பிரைவேட்டாக தான் போனாங்க. போகைக்கு வந்து சொன்னேன்னு சொன்னா பல்ல பார்த்துட்டு உள்ளுக்க பார்த்துட்டு ஐயோ அந்த மேல் அந்த வளர்ந்துருக்கிற சதையை வந்து நாங்கள் வந்து வெட்டி எடுத்தோம்னு சொன்னா பல்லு தண்டை பாட்டுக்கு வளரும், இல்லையான்னு சொன்னா சில பேருக்கு வந்து அந்த பல்லே பிடுங்கி விடுறேன்னு சொல்லியிருந்தார். நாங்க வந்து இவ்வளவு காலத்துக்கு இப்படி கேள்விப்படவே இல்லை. இந்த பல்லு கொ- பல்ல வெட்டணும் இதண்டோணும்னு சொல்லி இவ்வளவு காலத்துக்கு நான் ஒண்ணுமே செஞ்சதில்லை. போய் என்ன செஞ்சோம்னு சொன்னா பயத்திலேயே வந்து திருப்பிக்குள்ள நானும் சுரேசமா போய் இல்ல நீங்க குளிச்சு எடுத்தாங்கன்னு வந்துட்டேன். பிறகு என்னோட நிறைய பேர் கதைச்சிருந்து சொன்னீங்கன்னு சொன்னா இந்த பல்லு வளர வந்து அது விடுது இல்லை, அது விடாட்டி கட்டாயம் எல்லாரும் வெட்டி எடுக்கிறீங்க, இல்லாட்டி பல்லையே வந்து புடுங்கி எடுக்கிறேன்னு. அப்பதான் எங்களுக்கு தெரியுமோ அப்படி எல்லாம் செய்யறேன்னு சொல்லி. ஆனா நாங்க வந்து பயத்துல வந்து குளிச்சு எடுத்துட்டு வந்துட்டு இப்போ கொஞ்சம் சுகமாயிட்டு அடுத்தது நான் கொதியன்னு சொன்னா கட்டாயம் போய் நான் வந்து அதை வெட்டி தான் எடுக்க போறேன். ஓகே, இப்ப கொஞ்சம் சுகம் தானே. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா வீட்டு அக்கா ரித்திக்கெல்லாம் வந்திருக்காங்க. இப்ப சமைக்க போறேன். என்ன சமையல்னு சொல்லி பாப்போமா வாங்க. பாத்தீங்கன்னு சொன்னா வெங்காய வெங்காய பூ வர, மற்ற வந்து கனவா குழம்பு, மற்ற வந்து பீட்ரூட் பால் கறி, மற்ற வந்து பீட்ரூட்டும் பீட்ரூட் பால் கறி, கனவா குழம்பு, வெங்காயத்தடல் வர வேற பிலாக்கொட்டை கொஞ்சம் இருக்கு, அதை வந்து பொரிப்போம். கொஞ்சம் சோயா மீட்டு நாங்கள் வைக்க போறோம். ஓகே வாங்க, இப்போ வந்து நாங்கள் இதை மலை மரண்டு வெட்டுவோம்.
எங்களுக்கு வந்து கம்ப்ளைண்ட் என்னன்னு சொன்னா, நாங்க எங்களோட அக்காக்கள் வந்து போனோன்னா தான் நாங்க வந்து நல்ல சாப்பாடு செஞ்சு சாப்பிட்றோம் மாமான்னு சொல்லி கம்ப்ளைண்ட்.
கம்ப்ளைண்ட் இல்லாத உண்மை.
அது உண்மை இல்லை, சரியா? பாத்தீங்களா, பிரியாணி செஞ்சு சாப்பிட்டுருக்கோம். அப்புறம் அன்றைக்கு என்ன சாப்பிட்டாங்க?
அது சுயசம் செய்திருக்கு பிரியாணி.
ஆ ரெண்டோனா கொஞ்சம் ஆக்களுக்கு வந்து கோவம். ஏன் சாலை உனக்கு என்ன சாப்பாடு தெரியல?
நல்ல சாப்பாடு சரி ஸ்பெஷல்.
உனக்கு
இப்ப நீங்க வரமையா ஓ பிரியாணி போட்டிருக்கிறீங்க.
ஸ்பெஷலா பிரியாணி போட்டிருக்கான். ஆ ஆ
எப்பயும் இல்லாம அன்னைக்கு ஒரு இட்லி சுட்டு அவிச்சிருக்கீங்க அவிச்சிருக்கீங்கன்னு நானே சொல்லிட்டேன்.
இட்லியா சுட்டிருக்கோம் மாமா நாங்கள் இன்றைக்கு அவையில் போக விட்டு செஞ்சிருக்கிறோம்னு கோவம் எனக்கு. அப்போ இன்றைக்கு வந்துருக்கிறானே வளமையா இப்படித்தான் சாப்பாடு, வளமையா கறியெல்லாம் வைக்கிறது தான். நான் வந்து அந்த ஸ்பெஷலான சாப்பாடு சொல்றேன். சரி, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு.
கேட்டா செய்திருப்பீங்க
சரி, ஸ்பெஷலா என்ன வேணும்னு சொல்லு. ஆ
ஸ்பெஷலா. சரி, இப்ப இதை சம பாப்போம். நைட்டுக்கு நான் கேட்குறேன்.
நைட்டுக்குள்ள நீ இதுல வச்சு கேட்டாதான் செஞ்சு தருவேன். இப்போ வீடியோ முன்னு கேட்டாதான்
நீ தப்பு கடை எனக்கு ஜோதிச்சு சொல்லணுமே.
உனக்கு பிடிச்ச சாப்பாடு ஒன்று இருக்கும் தானே.
எனக்கு பிடிச்ச சாப்பாடுனா சிம்பிளான சாப்பாடு பிடிக்கும்.
என்னது பழங்கஞ்சா? அது செஞ்சு தந்துட்டேன்
இல்ல,
பாருங்க. ஆ ஜோசி ஜோசி பாரு எப்படி எப்படி சமையல் காரியா வந்து மாறி நான் வந்து இப்படி எவ்வளோ வேகமாக எல்லாம் வெட்டுறேன்னு சொல்லி பாருங்க.
யோசிக்கிறேன். நீ வெட்டு பாப்போம் தானே ஒரு நாள்.
ஆனால் உண்மையாக வந்து உண்மையாக சொல்ல போனோம்னா எனக்கு வந்து இப்படி கட்டிங் போர்டில் வச்சு வெட்டுறேன் எனக்கு வந்து கையால் வெட்டி பழகிட்டு கூட. சரியா? என்ன செய்யறது, ஸ்டைலுக்காக கட்டிங் போர்டில் வச்சு வெட்டுறேன்
ஸ்டைலுக்காகவா?
வீடியோக்காக.
எல்லாரும் கட்டிங் போட்டு தான் ஈஸின்னுவாங்க.
எனக்கு வந்து சுவேசன் கையால் அதாவது பழகினது தான் சுவேசன் வந்து கூடுதலாக வந்து உங்களுக்கு இந்த இதை ஈஸியாக இருக்குது.
அது பழகினா
இப்போ வந்து இதில் கட்டிங் போர்டில் நான் பழகிட்டேன்னு சொன்னால் அது வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ இதில் இப்படி வெட்டுறேன் இல்லை, இந்த தக்காளி பழத்தை நான் வந்து கீழே வந்து இதே வந்து நான் எப்படி தெரியுமா விட்டேன், இப்படி போட்டுட்டேன்.
ம். இது கைக்கு பாது பாதுகாப்பு இல்லை.
அது உங்களுக்கு பழகினபடியா தெரியல. இங்கே இப்படி ரெண்டா வெட்டி போட்டு
அவளுக்கு எழுபது வயசு ஆயிடுச்சு. சரி சரி, பழைய ஆட்கள்லாம் இப்படிதானே வெட்டினாங்க.
அதான் இப்படிதான் பழையாக்கள் வெட்டணும்.
இல்லை, அவளுக்கு சர்வீஸ் ஆகிட்டு.
பழையாக்கள் சரி ஆகிட்டு.
ம்
ம்.
ஆனால் வந்து என்ன சொல்லுவாங்க அப்போ அது ஒரு இப்படி கட்டிங் போர்டில் வச்சு வெட்டுறது வந்து ஒரு நீட்டாக இருக்கும். மற்ற வந்து பார்க்கறதுக்கு ஒரு அழகாகவும் இருக்கும். அதனால தான் இப்படி கட்டிங் போர்டில் வச்சு நான் வெட்டுறது. உண்மையாக வீடியோ வீடியோ எடுக்காட்டி நான் வந்து மலை மலாண்டு கையாலேயே வந்து வெட்டிடுவேன்.
ஆ தம்பிக்கு மீன் சொதி வச்சு விடுங்க.
இந்த பச்சை மிளகாய் வந்து இப்படி கீறி போட்டு இப்படி ஒரு வெட்டு இப்படி கீறி போட்டு இது கட்டிங் போர்டில் வச்சு வெட்டினா எனக்கு எவ்வளோ நேரம் சொல்லுங்க செல்லும் காட்டுறேன் பாருங்க.
ம்.
இங்கே இங்கே இப்படி எடுத்து இதுக்குள்ளே போட்டு இப்படி இப்படி எல்லாம் எடுத்து இப்படி வெட்டுறேன்.
ம். ஆனால் மிளகா உண்மையாக இப்படி வெட்டுறேன்டா கையால் வச்சு தான் வெட்டலாம்.
ம் சின்ன மற்ற மாதிரி அறிஞரா போடல போடு.
ம். போட்டில் வச்சு தான் வெட்டணும்.
அது எரியா இருக்கும். மற்றபடி எனக்கு கையில் இருந்து இப்படி சின்ன வெட்டினாலும் இப்படி இப்படி வெட்டிடணும்.
சரி, இந்த சமையலோட சரி மீன் சொதிவை ஆட் பண்ணுங்க.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து எல்லா மரக்கரையும் பட்டி போட்டு கறி வைக்க உங்களுக்கு காட்டுறேன். ஓகே பார்த்தீங்க ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் மரக்கறியெல்லாம் பட்டிட்டோம். இப்போ இதில் வந்து நாங்கள் பீட்ரூட் கறியை வந்து வைக்க போகிறோம். பீட்ரூட் பிரட்டலை. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து சுடுதண்ணி வச்சிருக்கிறேன். சோயா மீட்டுக்கு வந்து சோயா மீட்டை ஊற விடுறதுக்கு. ஓகே, சட்டி சூடாகட்டும். ஓகே, இப்போ பீட்ரூட்டு கொஞ்சம் எண்ணெய் விடுவோம்.
ஓகே, எண்ணெய் வந்து நல்லா கொதிச்சிருக்கு. என்னென்னு சொன்னால் சட்டி நல்லா சூடாகிட்டு, அதனால் நாங்கள் வந்து கொஞ்சமாக கடுகு. ஓகே, இப்போ வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், சீரகம், உள்ளி, கருவேப்பிலை போடணும். அதோட கருவேப்பிலையும் போட்டு நல்லா தாளிச்சு விடுவோம். ஓகே, இப்போ நல்லா வதங்கிட்டு இப்போ நாங்கள் இந்த பீட்ரூட்டை போடுங்க. இதை பீட்ரூட்டை போட்டு நல்லா வந்து எண்ணெயில் பிரட்டி கொடுப்பேன். ஓகே, இதை கொஞ்சமாக தான் வைப்பேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து சோயா மீட்டுக்கு வந்து தேங்காய்ப்பூ, சின்ன சீரகம், கொஞ்சமாக பெரிய சீரகம், இதை தண்ணி விட்டு நல்லா அரைப்போம். ம் ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி வச்சுட்டு நாங்கள் வந்து சோயா மீட்டை வந்து சுடு தண்ணியில் ஊற விடுவோம். ஊறட்டும் நல்லா. ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் அது நல்லா வதங்கி வந்து கேட்க வந்தாங்க. அதுக்கு உப்பு போடுவோம். உப்பு போட்டு கொஞ்சம் பால் விடுவோம். சொட்டு பால் பாலும் போட்டு கொஞ்சமாக தூளும் போடுவோம். கொஞ்சமாக தூளும் போட்டு இதை நல்லா அப்படியே பாலிலேயே இரண்டு வரட்டும். ஓகே, எங்கால வந்து நாங்கள் வெங்காயம் வரைய வரப்போம். ஓகே ஓகே எங்கால அடுப்பில் நாங்கள் வந்து வெங்காயத்தழல் வரைய வரப்போம். சட்டி சூடாட்டும். ஓகே, இப்போ வந்து எண்ணெய் விடுவோம்.
பார்த்தீங்கன்னா எண்ணெய் கொதிச்சுட்டு வந்து கொஞ்சம் கடுகு போடுவோம். வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் தாளிச்சு உள்ளியும் போடுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா வதங்கிட்டு இப்போ நாங்கள் இதுக்கு எங்களுடைய வெங்காய தடலை வந்து நாங்கள் இதுக்கு போடுவோம். இது நல்லா வந்து தாளிச்சு விடுவோம். ஓகே, இது நல்லா வதங்கி வரட்டும். ஓகே, இங்கால பீட்ரூட் கறி வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டு இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நாங்கள் இங்கால வந்து சோயா மீட் கறியை வைப்போம். இப்போ வந்து நாங்கள் இதுக்கு தேவையான உப்பு போட்டுட்டு அதோட வந்து நாங்கள் தேங்காய் பூவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். தேங்காய் பூ வரைக்கு. ஓகே, இது கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி அடுப்பில் இருக்கட்டும். அப்படி எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால வந்து நாங்கள் சோயா மீட் கறி வைப்போம். அதுக்கு வந்து அடுப்பு ஆன் பண்ணி சட்டி சூடாக்கும். சட்டி சூடாட்டும் நல்லா. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வெங்காயத்தடல் வந்து வர வந்து ரெடி ஆகிட்டு இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்டி சூடாக இருக்குது. இப்போ வந்து நாங்கள் எண்ணெய் விடுவோம். சோயா மீட் குழம்பு, சோயா மீட் குழம்பாயில் கொஞ்சம் பிரட்டலாக தான். ஓகே, இப்போ வந்து கொஞ்சமாக கடுகு போட்டு கடுகு வெடிச்சோன்னா கொஞ்சம் வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போட்டு ரம்பையும் போட்டு நல்லா தாளிச்சுடுவோம்.
கொஞ்சம் வதங்கட்டும். ஓகே, இது நல்லா வதங்கி கொண்டு வருது. இந்தியாவில் என்ன செய்வோம்னு சொன்னால் நாங்கள் கனவா கனவா கறி வைப்போம். அதுக்கு அடுப்பு ஆன் பண்ணுவோம். சட்டி சூடாகட்டும். ஓகே, இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிட்டு இப்போ வந்து இதில் கொஞ்சம் தக்காளி பழம் போடுவோம். இப்போ நல்லா தாளிப்போம். உள்ளி போடுவோம். உள்ளி போட்டுட்டு ஓகே, இதுக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள் போடுவோம். கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் மல்லித்தூள், கொஞ்சம் தூள். தூள் போட்டுட்டு கொஞ்சம் மல்லித்தூள் போடுவோம். இது கொஞ்சம் பால் விடுவோம். ஓகே, இது கொஞ்சம் கொதிச்சு வரட்டும். ஓகே, எங்கால நல்லா சட்டி சூடாயினோன்னு நாங்கள் வந்து எண்ணெய் விடுவோம். நாங்கள் என்னத்துக்குன்னு சொன்னால் எங்களுடைய கனவா கறிக்கு. ஓகே, இப்போ எண்ணெய் விடுவோம். ஓகே, எண்ணெய் விட்டு கனவா கறிக்கு வெந்தயம் போடுவோம். வெந்தயம் போட்டு உள்ளி போடுவோம். ஓகே, இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி பழம், தக்காளி பழம் வந்து வெங்காயம் வெங்காயம் பச்சை வெங்காயம் பச்சை மிளகா, கருவேப்பிலை, ரம்பை.
நான் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். அதே போல் கொஞ்சமாக சீரகம் நல்லா வதங்கட்டும் இது. ஓகே, இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குழம்பு கொதிச்சு வர நேரம் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் சோயா மீட்டுக்கு அரைத்து வைத்த தேங்காய் பூ, சீரகம், சின்ன சீரகம் எல்லாத்தையும் போட்டு,
தெரிஞ்சிடும்.
ம் பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், தேங்காய் பூ போட்டு நல்லா கொதிக்க விடுவோம். நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் உப்பும் போடுவோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து கனவா போட்டுட்டேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய அக்கா தான் வீடியோ எடுக்கிறா. வீடியோ ஆன் பண்ணாமல் நான் கனவா போடுறத காட்டவே இல்லை. சரியா? அடி அடியே ஆன் பண்ண இல்லையா? பார்த்தீங்கன்னு சொன்னால் கனவா போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ என்ன செய்ய போகிறோம்?
அதுக்கு மேல நடந்த சம்பவங்கள் சொல்லணும் சரி.
அதுக்கு முதல் நீ வீடியோ எடுத்தேன் சரி, எடுத்தேன் சரி.
அது சுவேசம் வந்தது நான் வந்தேன்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் கனவா போட்டுட்டேன். இப்போ வந்து நாங்கள் இதுக்கு உப்பும் போட்டு கிண்டி விட மிஞ்சாலங்கள் சோயா மீட் கறிக்கு உப்பு போடல, அதுக்கும் உப்பு போடுவோம். ஓகே, ம் போட்டு இதை மிக்ஸ் பண்ணி விடுவோம். கொதிக்கட்டும். ம் ஓகே, இப்போ இந்த கனவாக்கு நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சம் மல்லித்தூள்,
வருத்த தூள், வருத்த மிளகு
கொஞ்சமாக கொஞ்சம் மேலே அளவாக மிளகாய்த்தூள் நல்லா மிக்ஸ் பண்ணி பண்ணிடுவோம். என்ன பறக்குது?
இந்தா பறக்குது.
சரி, இப்படியே இதுக்கு என்ன செய்ய போகிறோம்?
அது நான் சமைச்சே எனக்கு கை காலில் இந்த எண்ணெய்கள் அதுகள் பறக்காம தான் நான் இதுன்றேன்.
நான்
நீ சமைக்கிறதுல உண்ட சமையல்ல இந்த கை காலெல்லாம் புண்ணா வந்துடும் போல.
ம் இப்போ வந்து நாங்கள் பால் விடுவோம்.
ஓகே, பால் விட்டு கொஞ்சம் புளியும் விட்டு நல்லா கொதிக்க விடுவோம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா குழம்பு பற்றி வந்துருக்கு தானே. இப்போ என்ன செய்வோம், சோயா மீட்டை போடுவோம். சோயா மீட்டை போட்டு இதுக்குள்ளே வந்து அப்படியே ஒரு பிரட்டு ஒன்று பிரட்டி எடுப்போம். நல்லா வத்தி விரட்டும். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே சோயா மீட் கறி, அதாவது வந்து பிரட்டலும் வந்து சூப்பராக வந்து ரெடியாக இருக்குது. பார்த்தீங்களா எப்படி வந்து பாருங்க, நல்லா வந்து பிரட்டி ரெடியாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய கனவா கறிக்கு வந்து தக்காளி பழம் நாங்கள் போட்டுட்டோம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் புளி விடுவோம். ஓகே, நல்லா கொதிச்சு வரட்டும். அடுத்த ரித்திகளை சொதிய வைப்பேன். சொதியை வந்து நான் உங்களுக்கு காட்டையில் என்ன சொன்னால் அக்கா கொஞ்சம் படம் பார்த்து கொண்டிருக்கா வந்து ரெண்டு கொண்டு அவள் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதானே, சொதி வளமையாக அப்படி வைக்கிறேன்னு தெரியும் தானே, அதால நான் உங்களுக்கு காட்டையில். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் சமைச்சிட்டேன். சமைச்சு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய கெஸ்ட் வந்திருக்காங்க, எங்களோட விட்ட விருந்தாளி வந்திருக்கா. அவாக்கு தான் சாப்பாடு வச்சிருக்கேன். என்னன்னு சொன்னால் நான் சொன்னேன் உங்களுக்கு முதலே சமைக்க நாங்கள் அவள் போனோன்னா சுவேசன் பிரியாணி செய்தால் அது செய்யாம இப்போ இன்றைக்கு கொஞ்சம் ஆளை வளமையாக சமைக்கிற சாப்பாடு தான் ஆளுக்கு கொஞ்சம் வாழையிலேயே வெட்டி பெரிய ஒரு தட்டில் ஸ்பெஷலாக கொடுக்குறேன்ற மாதிரி
மேசை இல்லை இல்லை மேசையும் ஒரு கதிரையும் இருந்தால் தான் எனக்கு ஸ்பெஷல்.
இந்த ஸ்பெஷல்.
ம்.
சரியா? பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பராக சாப்பாடு வந்து ரெடியாக இருக்கு. என்ன சாப்பாடுன்னு சொல்லி பார்ப்போமா வாங்க. ஓகே, சொல்லுங்க நீங்கள் என்ன சாப்பாடுன்னு சொல்லி.
சோறு, பச்சை சோறு, இது வெங்காயத்தடல், இது கனவா குழம்பு, பீட்ரூட் வெள்ளைக்கறி, சோயா மீட் பிரட்டல்.
ஆ ஆ ஆ ம்
இந்த வெங்காயத்தடல் நான் தான் வெட்டினேன். அவ்வளோ குட்டியாக வெட்டிங்க பாருங்க.
ம் பெரிய பெருமை. ஓகே, சாப்பிடுமா? இப்போ சாப்பிடுவோமா?
சாப்பிடுவோம்.
இல்லை சா
சாப்பிட்டு இருக்கா சொல்லு.
சாப்பிட்டு சொல்லுங்கள்.
ஏ நல்லா தானே இருக்கு. என்ன இது இல்லை
நான் நினச்சேன் டேஸ்ட் இருக்காதாக்குமான்னு நினச்சேன். ஆனால் நல்லா இருக்கேன். அந்த வளமையாக சமைக்க வந்து எனக்கு தெரியும், கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருந்தால் கொஞ்சம் தெரியும், கொஞ்சம் டேஸ்ட் குறைவாக இருந்தாலும் தெரியும் எனக்கு.
நீங்கள் அந்த அன்னபூரணி மாவு நயன்தாராவா?
இல்லை, நான் சாப்பாடை பார்த்தே சொல்லுவேன்.
இல்லை, உண்மையில நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. அதோட வந்து அவ ஸ்பெஷலாக வாழையில பெரிய தட்டு வேற போட்டு கொடுத்துரு.
ம் அதையும் பட்டமாக வெட்டி.
அது மச்சான் பட்டினதுன்னு கூட மச்சான் உங்க மச்சானுக்கு தான் இந்த கை வேலைகள் எல்லாம் பெறும்.
சரி,
சாப்பிடுங்கள்.
இந்த நீ சமைச்சு சாப்பிடு.
சு ஆ
போய் சொன்னானே இல்லையே, நல்லா தான் இருக்கு.
அது தெரியும் தானே, நான் சமைச்சா எப்போ நல்லா தான் இருக்கும். வந்து நல்லா இருக்கு.
ம்
சரி சரி, நாங்களும் சாப்பிடணும் சஜி. டக்கு சட்டு புட்டுன்னு முடிச்சிங்கன்னா நாங்கள் சாப்பிடுவோம்.
பசி வந்துட்டா உங்களுக்கு?
ஓ
ம்
நாங்கள் சாப்பிட்ற பார்க்க பசி வந்துட்டோம் உங்களுக்கு.
சரி சரி, அப்படி எல்லாம் இல்லை.
ம் டைம் சரிதான் சரி.
ஆ டைம் என்ன நேரம்?
ஆ
ரெண்டு இருபது.
சரி ஓகே.
ம்
சாப்பாடு நல்லா இருக்கு தானே?
நல்லா இருக்கு. ஆனால் இதுதான் கொஞ்சம் மிஸ் பண்ணுறேன்.
புற ஆ விதுவை தான் மிஸ் பண்ணுறேன். அடுத்த முறை விதுவுக்கு வந்து வாழையில போட்டு
ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் தான் சொன்னது வந்த டைம்
ம் அடுத்த முறை அடுத்த முறை விது வரைக்கும் சேர்த்து வைக்கிறோம்.
ரெண்டு பேருக்கும் சேர்த்து
இல்லை இல்லை விதுவுக்கு மட்டும் தான், இப்போ உனக்கு மட்டும் தானே வைக்கிறோம்.
ம்.
அப்படி செய்யக்கூடாது.
ஓகே, சாப்பாடுலாம் நல்லா இருக்குது.
ம்
அதோட வந்து நாங்கள் வீடியோ முடிச்சு போவேன். நான்
ஓ உண்மையிலே நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கும்.
தெரியும் தானே தங்கச்சிட்டு வந்து பழகிக்கொள்ளு, இப்படி சமைக்கிறது என்ன மாதிரி டேஸ்ட்டாக சமைக்கிறோன்னு பழகிக்கொள்ளு.
நல்லா இல்லாட்டின்னு சரி நான் நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா மனசு நோகக்கூடாது.
இல்லை இல்லை நீ இந்த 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 இன்றைக்கு வந்து நீ உண்மையை சொல்லு, இந்த மனசை தொட்டு.
நல்லா இருக்கு.
ஆ ஓகே, வீடியோ முடிச்சுக்கொள்வோம். அதே மாதிரி இப்படி சாப்பாடு உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சும்மா கோப்பையில் போட்டு சாப்பிட்றேன் கூட இந்த இப்படி வச்சு என்ன கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வச்சு சாப்பிட கேம் வந்து நல்லா இருக்கும்.
வாயில
அதோட வந்து வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். நீங்களும் இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. ஓகே, அன்றைக்கு பார்த்தீங்கன்னா சாலையக்கா நான் இங்கே அனிவர்சரி அண்டி இந்த வாழையிலெல்லாம் போட்டு நிறைய கறியெல்லாம் வச்சுட்டு இப்படி வாய்க்கு எடுத்து வைக்கிறோம். வாய்க்கு வைபடுது இல்லை சாப்பாடு, பல்ல போது வாய் ஆவண்டே படையில.
ஏ ஏன் பயப்படலை, எங்களை கூப்பிடலை.
ம் அதனால இன்றைக்கு கொஞ்சம் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கு. நானும் இன்றைக்கு ஒரு குடி குடிக்க போகிறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அம்மா கோயில வள ஆ கோயிலில் சாப்பிட்ற மாதிரி.
கோயில்ல சாப்பிடுற மாதிரி.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள் சஜி. பாய்.